நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். எல்லா வல்ல இறைவனர்னால தினசரி இதை பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது எஸ்கேஜி மேட்ரிமோனி, ஸ்ரீ குபேரன் திருமண தகவல் மையம், அதான் எஸ்கேஜி மேட்ரிமோனி. அது மூலமாக ஜாதகத்தை ஒரு நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் அனுப்புனா நான் அந்த வாட்ஸ்அப் நம்பரை நான் பதிவில் போடுவேன். அந்த நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்புனேன், என்னட்ட உள்ள ஜாதகத்தையும் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். இது ஒரு இலவச சேவை தான். நான் அதை வச்சுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப பிளேடு போடாமல் ரொம்ப அறுக்காமல் சில சேவைகளுக்காக சொல்கிறேன். தினசரி தேவார பாடல்கள் ஒரு பாடல் தினசரி என்னுடைய காணொலி வெளியாகும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பார்க்க அவசியம் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு காணொலி நிச்சயம் என்னுடைய காணொலி நேரடியாக கிடைக்கும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப். தினசரி எட்டு மணிக்கு நேரலையில் கண்டிப்பாக வருவேன். இறைவன் அனுக்கிரகத்தால், இறைவன் என்ன சொல்கிறது, இறைவன் அனுக்கிரகத்தால், இறைவன் வழிவிட்டால் கண்டிப்பாக தினசரி சந்திப்பேன். அவ்வாறு இல்லவெனில் அதுவும் இறைவன் சத்தியமே என்று இதை இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிறது இறைவன் கிருபை தான். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எல்லாருக்கும் அன்பை வழங்கிட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது அருள்மிகு சுவாமி சங்கிலி பூதத்தார். சங்கிலி பூதத்தார் காவல் தெய்வம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தத்திற்காக திருப்பாற்கடலை கடந்தபோது பல அதிசயங்களும் அற்புதங்களும் வெளியே வந்தது. அமிர்தத்தோடு பலதரப்பட்ட விஷயங்கள் வெளியில் வரும் நேரத்தில் சங்கொலி முழங்க விசித்திரமான வீரியமான பலவிதமான பூதகணங்களும் அந்த பூதகணங்களுக்கு எல்லாம் ராஜாவான சுவாமி சங்கிலி பூதத்தார் கையில் தண்டத்தை ஆயுதமாகவும் உடல் மேல் கனத்த இரும்பு சங்கிலியிலே ஆபரணமாகவும் அணிந்தவாறு பார்த்தாலே பதற வைக்கும் பிரம்மாண்ட அங்கார ஓங்கார உருவத்தோடு ஆரவார சப்தங்களோடு ஆக்ரோஷமாக பாற்கடலிலிருந்து வெளியே வந்தார். காவல் தெய்வத்தை வந்து நம்ம சொல்கிறோம். அவர் வந்து பாற்கடலில் வந்து அதை ஒரு சிவபெருமான் பூதகணங்களையும் பூதகணங்களுக்கெல்லாம் ராஜாவான சங்கிலி பூதத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டு கைலாயத்தில் வைத்து கொண்டார். இவரை தூக்கி கைலாயத்தில் வச்சுக்கிட்டார். சிவபெருமான் ஆணையின் பேரில் பூத ராஜாவான ஸ்ரீ சங்கிலி பூதத்தார் சுவாமி என்ற பூதகணங்கள் உதவியோடு மிகவும் சிறப்பாக கைலாய நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார். இவரே கொண்டு போய் சிவ கைலாயத்தையே வந்து அவற்றை ஒப்படைச்சாராம். சுவாமி சங்கிலி பூதத்தார் பூதகணங்களுக்கெல்லாம் தலைவர்.
அப்பேற்பட்ட ராஜா அவர். சங்கிலியில் சங்கிலி தான் வந்து சங்கிலினா இரும்பு சங்கிலி. சிவபெருமான் சங்கிலி பூதத்தார் அழைத்து, நீ பூலோகம் சென்று சிறப்பான திருவிளையாடல் திருவிளையாடல்கள் புரிந்து மக்களுக்கு நன்மைகள் பல செய்து யாமிருக்கும் தென்கைலாயம் பொதிகை மலை வந்து எம்மை அடைவாய் என்று ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். என்னை இங்கே மட்டும் பார்த்துட்டு இருக்காத, பூமியில் போய் அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிவிட்டார். இப்படியாக வந்த அதுதான் வந்து சங்கிலி பூதத்தார். பூலோகம் வந்த சேர்ந்த பூதத்தார் ஒரு இடமென்று தங்காமல் பல இடத்துக்கு பல சேத்திரங்களுக்கு பயணம் சென்றார். நம்ம ஒவ்வொரு கோயிலையும் பார்க்குறோம். பார்க்குறப்ப வாசல்ல எல்லாம் வந்து இரும்பு சங்கிலியை போட்டு பெருசாக பூத கணங்கமாக இருப்பார். அவர் தான் சங்கிலி பூதத்தார்னு. அவர் தான் வந்து கைலை மலையாலே வந்து அனுப்பி வச்ச இடம். உண்மையிலே பெரிய சிறப்பு. இன்றைக்கி நம்ம இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் கட்டளை. கண்டிப்பாக அதை வந்து சங்கிலி பூதத்தை நம்ம நம்ம வாசலில் போனோம்னா ஒரு பூதகரமாக இருக்குது. நிறைய பேர் இது என்னென்னு தெரியாமல் இருப்பாங்க. அது சங்கிலி பூதத்தார். அதாவது சிவபெருமானே வந்து நமக்கு நன்மை செய்யறதுக்காக பூலோகத்துக்கு அனுப்பி வச்ச ஒரு மிகப்பெரிய காவல் தெய்வம். எனவே தான் அவருக்கு சேத்திரபாலன் என்று ஒரு பேர் உண்டு. சேத்திரபாலன் சொல்லுவாங்க, கரெக்ட். சேத்திரபாலன் அந்த வாசலில் ரெண்டு பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, கையில் கதையை வச்சுக்கிட்டு நடுவில் இரும்பு சங்கிலாம் போட்டு, அதுக்கு பேர் வந்து சேத்திரபாலன். இது நிறையா பேருக்கு இது தெரியாது. அது தெரிஞ்சவங்க இந்த இதை வந்து பூர்வீகமாக தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சங்கிலி பூதத்தார் நல்ல பேர் வச்சுருக்காங்க, சங்கிலி பூதத்தார். பூதத்துக்கெல்லாம் தலைவன் அவர் தான். இதை முழுமையாக நீங்கள் வந்து நான் இந்த லைவ் வீடியோவை அப்படியே போடுவேன், அதை ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. பக்தர்கள் செய்யும் தவறுகளை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு மு முதலில் குறிப்பால் உணர்த்துவார். அவர் வந்து நம்ம தப்பு செஞ்சாலும் லெவலாக வந்து சரி அவன் தப்பு பண்ணுறான் லெவலாக வந்து இன் இன்டிமேஷன் கொடுப்பாரான். அதை உணராமல் மேலும் தவறுகள் செய்தால் கடுமையான தண்டனைகள் வழங்கி விடுவார். அவர் நம்மள மாதிரி தானே போலக்கு. நம்ம வந்து தப்பு செஞ்சால் செய்ய ஆடாத மீறும் அப்புறமேல வந்து செஞ்சுட்டா ஒரு அடி விடுற மாதிரி அவரும் அது மாதிரி தானா. சுத்த சைவரான பூதத்தாருக்கு பிரியமானவற்றில் முக்கியமான வடைமாலை, எலுமிச்சமாலை, வாழை, பழக்குலை, பானகரம், பானக்கம், வார்ப்பு பாயசம், முற்றிலும் காய்கறிகளாலான ஆசார படைப்பு மற்றும் பச்சரிசியை ஊற வைத்து கையால் இடித்து மாவாக்கி வெல்லம் கலந்து உருண்டாக்கி பின் நடுவில் குழி ஏற்படுத்தி எண்ணெய் விட்டு திரி போட்டு சுவாமி முன் தீபம் ஏற்படும் மாவிளக்கு. மெயினாக சங்கிலி பூதத்தில் வந்து மாவிளக்கு ஆச்சரியமான வடை வடை மாலை, எலுமிச்சை மாலை, இதே மாதிரி தான் ஆஞ்சநேயர் மாதிரி இவர் வந்து எந்த பக்கம் இருக்காருன்னா பாபநாசம் பக்கம் இருக்கார்.
அந்த பக்கம் வள்ளியூர் முருகன் கோயில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் அண்டை மாநில கேரளாவிலும் பல கோயில்கள் பூதத்தார் அருள்பாலிக்கிறார். அவர் அந்த அந்த பக்கம் தான் திருச்சி வள்ளியூர் முருகன் கோயில், திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் இருக்கார் போலுக்கு. இந்த தஞ்சை மாவட்டம், டெல்டா மாவட்டம் இந்த பக்கம்லாம் இல்லை போலுக்கு. பரவாயில்ல, பெரிய சிறப்பு தான். அவர் ரொம்ப இப்படி ஒரு சேத்திரபாலன் இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியாமல் இருந்திருக்கு. இதன் மூலமாக நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் தெரிஞ்சது ஒரு பெரிய வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்கார். எல்லா வல்ல இறைவன். பூதத்தார் குடியிருக்கும் எல்லா கோயிலுக்கும் பீடத்தின் இரும்பு சங்கிலி கட்டப்பட்டிருக்கும். அந்த சாமியோட பீடத்துக்கு கீழே வந்து இரும்பு சங்கிலி வச்சுருப்பாங்களாம். அருள் வந்து ஆடும் பக்தர்கள் அந்த சங்கிலிகளால் நெஞ்சில் ஓங்கி ஓங்கி அடித்து கொண்டாலும் வலிப்பதில்லை. சப்போஸ் சாமி வந்து ஆடுறாங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கு அந்த சங்கிலியால் வந்து நெஞ்சில் அடிச்சுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட அந்த சங்கிலி வந்து வலிக்கிறது இல்லையா. இதுதான் இறைவனோட அருள். கண்ணி போவதோ இரத்த காயங்களோ ஏற்படுது இல்லையா. பார்த்தீங்களா, எப்படி ஒரு ஒரு அதிசயம் இறைவன் அதிசயம் பார்த்தீங்களா. பாபநாசத்திற்கு அருகிலுள்ள அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கும் சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு ஆண்டு முழுவதும் மக்கள் சென்று வருகின்றனர். இந்த கோவிலின் காவல் தெய்வமாக பூதத்தார் குடியிருக்கிறார். சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு பக்கத்தில் அவர் தான் இங்கே அங்கே தான் இருக்கார். இந்த நம்ம இந்த இவரை வணங்குறதுனால என்னென்னா பிரேத சாபம் நீங்கும், பில்லி சூன்யம் செய்வினையால் வரும் தொல்லை நீங்கும், மெயினாக கடன் பிரச்சனை தீரும். அப்புறம் வந்து பிள்ளை வர வர வேண்டி வரவங்களுக்கு கண்டிப்பாக பூதத்தார் அந்த கண்டிப்பாக செய்வாராம், பிள்ளை வரம் கொடுப்பாராம். அடுத்தது முக்கியமாக என்னென்னா திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் போய் ஒரு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு அவரை வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சங்கிலி பூதத்தார் வந்து உங்களை வழி நடத்தி உங்களுக்கு வழிகாட்டியாக திருமணத்தை நடத்தி வைப்பாருங்கிறது ஒரு ஐதீகமாக மிகச் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் போய் அவரை வணங்கிட்டு மாவிளக்கு போட்டு வரணுங்கிறது இந்த கோயிலோட ஒரு ஐதீகம் போலக்கு. இது ஒரு மிகச் சிறப்பான ஒரு இறைவனிலே ஒரு காவல் தெய்வத்திலே மிக சிறப்பான தெய்வம். எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய உங்களுக்கு வந்து அந்த S K G matrimony, Sri Kuberamani matrimony number தரேன். அதுக்கு ஜாதகம் அனுப்புங்க. என்னட்டு உள்ள ஜாதகத்தையும் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறோம். அந்த ஜாதகத்துக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. அதன் மூலமாக பல பேர் பயனடையட்டும். இன்றைக்கி கூட ரெண்டு பேர் பேசினாங்க. டெய்லி ஒரு ரெண்டு பேர் பேசி தான் இருக்காங்க. முடிஞ்ச வரலும் ஜாதகத்தை அனுப்புகிறோம். ஜாதகத்தை நீங்களே பார்த்துங்க. ஜாதகம் அனுப்ப வேண்டியது என்ன, நீங்கள் நான் ஃப்ரீயாக உங்களை அனுப்பி விட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துங்க.
எல்லாம் வல்ல இறைவன் அருளோட உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். இந்த ஜாதகம் அனுப்ப வேண்டிய WhatsApp number seven three five eight double six four seven seven eight. மறுபடியும் சொல்கிறேன், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்க. நான் உங்களுக்கு என்னிட்ட உள்ள ஜாதகத்தை அனுப்புகிறேன். ரெண்டு சேரும் சேர்ந்து இருமணம் இணைய நீங்களும் ஆதரவு தாரீர், நானும் ஆதரவு கொடுக்கிறேன். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து கிடைக்கட்டும். சங்கிலி பூதத்தார் சிறப்பை பற்றி இன்றைக்கி பார்த்தோம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாலு நாளைக்கு மாசி மகம். மாசி மாத சிறப்புகள் வந்து தனியாக ஒரு காணொளி போட்டிருக்கேன். அந்த காணொலியை பாருங்கள். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு உங்களை விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நாளைக்கு வந்து மாசாணி அம்மன் கோயிலை பற்றி சொல்லலான்னு இருக்கிறேன். மாசாணி அம்மன் ஆலயம், ஆதிபராசக்தியோட அவதாரமே வந்து மாசாணி அம்மன். மாசாணி அம்மனை பற்றி தெரியும், படுக்கையிலே இருக்கும், பயங்கர பவர் ஜாஸ்தி. பவரில் நம்ம நினச்சி அவங்கள உருகுனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லா செஞ்சுருவாங்க. நல்ல எண்ணத்தினரோட, நல்ல தூய எண்ணங்களோடு, நல்லா மனசில் நினச்சுண்டு யாரை உங்கள் இஷ்ட தெய்வம் யாரை நினச்சாலும், இப்போ நான் மாசாணி அம்மன் சொல்கிறேன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாசாணி அம்மன் செய்யும். ஆனால் உண்மையிலே தான் நம்பிக்கை இறைவன் மேலே வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லதே நினச்சி நடந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லாமே இறைவன் செயல், நன்மை பயக்கும். ரொம்ப போர் அடிக்க விரும்பவில்லை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவர்களோடு உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நானும் டெய்லி இந்த மாந்திரிகள்லாம் படிச்சுட்டு தான் இருக்கேன். நம்மளால் முடிஞ்சது நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவேன். இந்த அனாவசியமாக கண்டதை பேசிகிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் கண்ணு தெரிஞ்சு பாவம், என்ன பண்ணுறது, நான் என்ன சொல்கிறது தெரில. தான் என்ற அகந்தை, ஆசை என்ற மோகம், இப்படி நிறையா இதெல்லாம் மாட்டிட்டு முடிக்கிறாங்க. அவங்களாம் ஒரு பக்குவப்படும் பொழுது கண்டிப்பாக இறைவன் நாடி வரும்போது அவங்களுக்கே அது தெரியும், நாம் முன்னாடி செஞ்சதெல்லாம் தப்பு, நம்ம இப்போ தான் ஒரு சரியான பாதையில் வந்திருக்கோம், அதில் நம்ம சாதிக்கணும்னு நினைங்க. நிறைய பேர் பாவம் ரொம்ப பார்த்தா கஷ்டமாக இருக்குது. டெய்லி போஸ்டர் பார்த்தாலே முப்பத்தெட்டு வயசு முப்பத்தி நாலு வயசு என்ன நடக்குதுன்னு தெரியல. வரப்போ பார்த்தா அடி ஐயோ என்ன நடக்குது, இந்த பொறுமையை கையாள மாட்டேங்கிறாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலேயே போயிடுறாங்க. வயித்தெரிச்சலாக இருக்குது. ஒவ்வொரு பிள்ளைங்களை வளர்த்து கல்யாணம் பண்ணி வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி ஸ்டேஜ் வந்த பிறகு அனுபவிக்கிறதை விட்டுட்டு அனுபவிக்கலாம் மேலே போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவங்களாக இருக்குது. அந்த பாவத்தெல்லாம் நீங்களும் கையாதாதீங்க. முடிஞ்ச வரலும் நல்லா செய்யுங்க. கலியுகம் உங்களுக்கு என்ன தான் என்ன சொல்கிறது இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களது வருவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்வனம். என்ன சரி, தேவாரம் பாடல்கள் டெய்லி நம்மளால் முடிஞ்சது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் தேவார பாடல்கள் டே தினசரி ஆரம்பிக்கிறேன். நாளையிலேருந்து அதுக்கு ஆளுநர் வெளியாகும். இதிலிருந்து உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.